பொய்யை பிடித்து புகழிதென்று ஐயோ கோவென்றலையும் நாளில் உய்யவென்றே உலகம் அனைத்தும் மெய்யிலேறென்றேற்றும் வேந்தன்.
சமரச வேதம்
சாலை அமரர்கள் நீதம்
எங்கும் சமத்துவங்களென்று ஏறி கதறி பார்த்து பார்த்து
எங்கும் சமத்துவங்கள் என்று ஏறி கதறி பார்த்து பார்த்து.
எங்கும் சமத்துவங்களென்று ஏறி கதறி பார்த்து பார்த்து மங்க மிரட்டி ஒடுக்கி வைத்தல் வாடும் மனச்ச மதமதாமோ.
எங்கும் சமத்துவங்கள் என்று ஏறி கதறி பார்த்து பார்த்து மங்க மிரட்டி ஒடுக்கி வைத்தல் வாழும் அனச்சம் மதமதாமோ.
பொல்லதேயது சமமல்லவேயது
கொல்லதே அது சமமல்லவே அது
சமரச வேதம்
சாலை அமரர்கள் நீதம்.
தேகமுள்ள வரைக்கும் நீங்க ஏக பேத ஜாதி சண்டை.
தேகமுள்ள வரைக்கும் நீங்கா ஏக பேத ஜாதி சண்டை.
மெய்வழியும் தீர்க்க தரிசனங்களும். வெளி சுரேந்திரநந்தர் அவர் தெரிந்த கன்னித்தமிழில் நல்லா தயார் பண்ணியிருக்காரு. இயல்பாக பேசினார், குழந்தை மாதிரி தான் இருந்தது. இந்த தீர்க்க தரிசனத்தை ஆண்டவங்க உயிராக கைப்பிடித்துக்கொள் என்று நமக்கு ஆணையிட்டு இருக்கிறார்கள். மான்மியத்திலையும் தீர்க்க தரிசனம் பற்றி பல பகுதிகள் வருது. ஒரே ஒரு சின்ன பகுதி மட்டும் பார்க்கலாம். திக்கலாம் புகழும் அக்கமாநகரின் கண் எழுந்தருளிய புனித கோமள நான் மறையரசு நீங்கா நன்னிலத்து வேந்தராகிய நம் அனுக்குலநாயகம் முகம்மது சல் ஆலநபையவர்கள் தங்களின் திருவாய் மலர்ந்தருளிய அதீது குதூசியில் ஆயிரத்தி முன்னூற்று எழுபதுக்கு மேல் மகதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளியாகுவார்கள் என்றும் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபதில் அதிஜய செயல் வலிமை உரிமை பெற்று இருப்பதோடல்லாமலும் இறைவனின் திருவேதமாகிய சத்திய நெறி புருக்கானுல் அலீம் என்னும் தீர்ப்பு தலினிடத்தே தாங்கள் இருக்கும் இடத்திலிருந்து வெகு தொலை தூரமாக உள்ள ஒரு கடைக்கோடியாகிய பிரதேசத்தில் தோன்றுவார்கள் என்றும், மேலும் மெய்யென்னும் ஒரு நெறிய ஸ்தாபிப்பார்கள் என்றும், பூமி முழுவதனுக்கும் ஒரே மெய் வழிச்சபைதான் அப்போது இருக்குமென்றும். இது ஆங்கிலத்தில் ஒருத்தர் மொழிபெயர்க்கும் போது there will be of assembly of truth என்று மொழிபெயர்த்துள்ளார். தெரிந்து கொண்டு.
நிறை செல்வம் உண்டு பண்ணி நெடுங்காலம் தந்த பூமி, செல்வம் உண்டு பண்ணி நெடுங்காலம் தந்த பூமி, விரைவேற்றேனி முளைக்க மாட்டேன் என்றோதிடும் பார். இமய முருகி பொங்கி இந்திய மலை வரைக்கும், இமய முருகி பொங்கி விந்திய மலை வரைக்கும், அமையாதலை மலைகள் அல்லாகல்லங்களாகும். செங்கத்தணல் போல் சந்திரன் செவந்து பயங்கரமாய், செங்கத்தணல் போல் சந்திரன் செவந்து பயங்கரமாய், பொங்கியே கொளங்கட்டி போல் போகும் சூரியன் மாறி, ஒரு நாள் ஒரு இரவில் உலகம் கலவரித்து, ஒரு நாள் ஒரு இரவில் உலகம் கலவரித்து, பெருங்கோர மழை கண்டு பூமி கலைந்து போகும், இடி போல் பாதாளம் எங்கும் எழுந்து குலுக்கி சீரும், இடி போல் பாதாளம் எங்கும் எழுந்து குலுக்கி சீரும், அடிகிடி பாருலகெங்கும் ஆதி நீதி கோலோச்சும் பூமி அடங்கலுக்கும் ஓதும் புராதனம் கூறுவது.
வேதம் வரைந்த பயத்தினால் சிந்தை வீணர்கை சிக்கி மெலிந்த நாள் அந்த எழுத்தை அழித்தே எழுதிய அந்த எழுத்தை அழித்தே எழுதிய எந்த நாளும் எந்தன் கூறு நந்தியே. எனக்கு கொடுத்திருக்கிறது சட்ட தெய்வத்தின் சட்டத்திட்டங்களை பற்றி. இன்னைக்கு நமக்கு நம்ம கோபானவர்கள் எதுக்காக இந்த சட்டத்திட்டங்களை கொண்டு வந்தார்கள் என்றால், ஒவ்வொரு ஜீவனும் தான் அவ்வப்போது குற்றங்கள் செய்து கொண்டு வருவார்கள் என்று எண்ணி ஒவ்வொரு சட்டத்தையும் இயற்றினார்கள். அந்த சட்டம் எப்படி என்றால், அது ஒரு சீர்திருத்தமாகவே செய்து வந்தார்கள். அது சீர்திருத்தம் என்றுதான் சொல்வது சரி. ஆனால் தெய்வமோ சட்டம் என்று குற்றம் என்று சொல்லி அவர்களை ஒதுக்கியதே கிடையாது. அப்படி இருக்க தெய்வம் இந்த சட்டங்களை ஏன் எடுத்து வைத்தார்கள் என்றால், ஜீவன் உய்வதற்கென்று இந்த சட்டத்திட்டங்களை எடுத்து வைத்தார்கள். அந்த பஞ்சமா பாதங்களையும் புகைப்பிடித்தலும் மதுகளையும் அருந்தாமல் இருக்க இப்படி ஒரு சட்டங்களை கொண்டு வந்தார்கள். அது ஏன் கொண்டு வந்தால், அவன் ஒவ்வொரு நேரத்திலையும் அதை செய்து வந்து கொண்டே இருக்கிறானே, அப்போ அவனை சீர்திருத்தம் செய்து அந்த சட்டத்திற்குள் ஆக்கவே தெய்வம் படைத்தார்கள். இதோ உதாரணமாக எத்தனையோ இது எடு எடுத்துக்கொண்டால், நான் இளம் வயதிலேயே பதினெட்டு வயதில் வந்து இந்த சாலையம்பதியில் சேர்ந்தேன். அதுவும் என் வாத்தியாயர் இளம் கலைக்கோட்டனந்தர் அவர்கள் நூல் கொடுத்து அதில் படித்து நான் அறிந்து தெய்வத்தினிடம் வந்து சேர்ந்தேன். அப்படி சேர்ந்து எனக்கு தெய்வம் இந்த சட்டத்திற்குள் ஆக்கி என்னை வாழ வைத்தார்கள், வாழ வைத்து கொண்டும் இருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு எடுத்துக்கூறவே நான் இருக்கிறேன். இப்போ ஒன்று சொல்லுகிறேன். தெய்வம் வந்து ஒருத்தன் காலம்பூரா ஒரு தவறை செய்து கொண்டே இருந்தானால் அதுக்கு அவங்க தவப்பலனை போட்டு நிறைத்தி மறுபடியும் அவன் சட்டத்துக்குள்ளேயே ஆக்கி வைத்தார்கள். உதாரணமாக ஒரு ஒரு குடிப்பழக்கம் உள்ளவர்கள் முன்னே அண்ணா கோபாலகிருஷ்ணானந்தர் சொல்லுவதைப் போல ஒருவருக்கு பல நாமங்கள் சூட்டி அதை சீர்திருத்தங்கள் செய்து மறுபடியும் அந்த சட்டத்துக்குள் ஆக்கி அவர்களை இந்த தெய்வ சன்னிதானத்தில் வாழ வைத்தார்கள் என்பது ஒரு எடுத்துக்காட்டு. இப்படியே தெய்வங்கள் காலகாலங்களிலிருந்து ஒவ்வொரு சட்டங்களும் அந்தந்த காலத்திற்கு ஏற்றவாறே சட்டங்கள் கொண்டு வந்தார்கள்.
அப்படி ஒவ்வொரு காலங்களிலும் நாம் இருக்க வேண்டியது என்னவென்றால், நாம் ஒரு குற்றமற்றவனாக இருக்கு இந்த தெய்வ சட்டத்திற்கு உட்பட்டு வாழ வேண்டுமே என்பதற்காகத்தான் இந்த சட்டங்களை கொண்டு வந்தார்கள். இந்த சட்ட திட்டங்களை ஒவ்வொன்றும் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டால் நாம் ஒவ்வொருவருமாக நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் இந்த தெய்வ சன்னிதானத்தில் இருக்க அருகுடையவர்களா என்று எண்ணி பார்த்தால் அருகுடையவர்களாக இருக்க மாட்டோம். ஏனென்றால் ஒவ்வொரு ஒவ்வொருவராக தவறு செய்தவர்களாக இருப்போம். அதை எல்லாம் மன்னித்து அவர்கள் அந்த அவங்க தவப்பலனை போட்டு நிறைத்து நம்மர்களை இந்த தேவ சன்னிதானத்தில் வாழ வைத்தார்கள் என்பது திண்ணம். இப்படியே ஒவ்வொன்றாக ஒவ்வொரு காலங்களிலும் ஒவ்வொன்றாக எடுத்து எடு எடுத்து மனிதர்களுக்கு எடுத்துரைத்தார்களே. இது எதற்கென்றால் நாம் ஒவ்வொரு காலங்களிலும் இதோ இப்பொழுது நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டுமே என்று ஆத்திரத்துடனே தெய்வம் இந்த சட்டத்திட்டங்களை எடுத்து அதை சீர்திருத்தங்களாக செய்து வாழ வைத்தார்கள். இப்படி ஒரு காலத்தில் ஒரு உதாரணமாக சொல்கிறேன். ஒரு பெண்ணிடத்தில் ஒரு ஜீவப்பிரவியர் தவறாக நடந்துட்டு இருக்கார். அவர் சேர்ந்து பல வருடங்கள் இருந்தும் அவர் வந்து தெய்வம் இந்த பெண்ணிடம் உறவு கொண்டதை பற்றி சில ஒரு இதில் எடுத்துரைத்து கொண்டு இருக்கும்போது அந்த ஜீவப்பிரவியர் வந்து, ஆஹா, நாம் இந்த தப்பு இதை செய்து விட்டோமே, நாம் இதை வந்து நாம் எப்படி இதை பண்ண முடியும் என்று அவராகவே தானாகவே வந்து செய்த குற்றத்திற்காக தன் தலப்பாகையும் ரட்சிப்புகளை எடுத்து வைத்து கொண்டு வெளியேறினார்கள். அப்படி வெளியேறிய அவர்கள் அந்த ஜீவன் தெய்வம் ஏங்கி கொண்டிருந்தார்கள். ஏ, இவன் மன்னிப்பு கேட்காமல் ஓடிவிட்டானே, ஏன் இவன் மன்னிப்பு கேட்க அவனுக்கு அறிவில்லை படவில்லை அப்படி என்று ஆறு காலமாக அவர்கள் காத்து காத்திருந்து காத்திருந்து அவன் வருவான், மன்னிப்பு கேட்டுக்கொள்வான் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவன் வரவே இல்லை. அப்படி இருக்கும்போது ஆறு மாதம் கழித்து அந்த ஜீவ பிறவியரை பேரேட்டிலிருந்து எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டானது. இப்படி இது எதற்கு சொல்லவென்றால் இந்த சட்டத்திட்டத்திற்குள் ஆக்கிய வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இது காட்டி காட்டி அவரவர்கள் செய்தும் தவறுகளை செயல் சீர்படுத்தி அவர்கள் இந்த மெய்வழிச்சாலையில் ஆக்கி வைத்தார்கள். நான் இதற்கு முன்னே இந்த மாதிரி மேடையையோ பிரசங்கமோ நான் செய்தது அல்ல. நான் இது அத்தனையும் தெய்வம் சொல்லி என்னை வாழ வைத்ததை தான் நான் சொல்லுகிறேன். ஏனென்றால் தெய்வம் எனக்கு ஒவ்வொன்றாக ஒவ்வொரு காலத்திலும் டே இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு உதாரணங்கள் காட்டி காட்டி என்னை வைத்து வாழ வைத்தார்கள்.
அப்படி இருக்கும்போது நாம் ஏன் சட்டத்தை மதிக்கக்கூடாது? இன்னைக்கு வெளி உலகத்திலே பார்த்தால் சட்டம் வந்து ஒரு மனிதனை சீர்படுத்த வேண்டிய சட்டத்தை கொண்டாந்தார்கள். ஆனால் அவர்கள் குற்றம் செய்தால் உடனே தண்டனை என்று கூறிவிடுவார்கள். ஆனால் தெய்வம் அவர்களோ குற்றத்தை வந்து சீர் செய்து மறுபடியும் அவனை திருத்தி இந்த சட்டத்திற்குள் ஆக்கினார்கள் என்பதுதான் அவங்களுடைய எண்ணம். இதை நான் எடுத்துரைக்க ஏனென்றால் ஒவ்வொருவரும் நாமல் இவ்வளவு காலமாக எடுத்து இந்த இறுதி நேரத்தில் எல்லாமே தெய்வம் செய்து வந்தார்களே, இந்த சட்டத்திட்டங்களை பற்றி ஏன் எடுத்து கூறக்கூடாது என்பதற்காகத்தான் எனக்கு இப்பொழுது இந்த குணமணி குணக்கணி salai gunakanni வந்து என்னிடம் இந்த சட்டத்திட்டங்களை பற்றி பேச என வைத்தார்கள். இந்த சமயத்திலே நாம் ஒவ்வொருவருமாக எண்ணி பார்க்க வேண்டும். இந்த சட்டத்திட்டங்கள் கொண்டு வந்தது நம் தெய்வ நம்ம ஜீவனை வளர வைக்க வேண்டியதான் சட்டத்திட்டங்கள் கொண்டாந்தார்கள், நம்மளை வீணாக்குவதற்காக அல்ல என்பதுதான் திண்ணம். இப்படி நமக்கு ஒவ்வொரு காலங்களிலும் இருந்து இந்த தெய்வம் அவர்கள் வந்து எப்பொழுதும் நிரந்தரமாகவே இவன் வாழ வேண்டும், எக்கோடு காலத்திற்கும் இவன் சாவே இல்லாமல் நிரந்தரமாக வாழ வேண்டும் என்று இந்த சட்டத்திட்டங்களை எல்லாம் வகுத்து அந்த சட்டத்துக்குள் நம்மளை ஆக்கி வைத்தார்கள் என்பதுதான் நமக்கு கடமை. ஒருவன் எவன் ஒருவன் ஒருவர் சாவுக்கு கல எப்போரு காலத்திலையும் கலந்து கொள்ளவே கூடாது. அது ஏனென்றால் அவனுக்கு மன்னிப்பு வாசல் அடைக்கப்பட்டது, அவனுக்கு பா பிராச்சித்தம் கிடையாது என்று சொல்லி இந்த இறுதி நேரத்திலேயே சாவுக்கு போகக்கூடாது என்றும் சில க சட்டத்திட்டங்களில் கொண்டாந்தார்கள். இந்த அரசியல், சினிமா, ஆடல் பாடல்களிலெல்லாம் நாம் கலந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். அரசியலிலே நாம் நுழையக்கூடாது. ஆனால் நம்ம அரசாங்கத்திற்கு எதிர்ப்பாக நாம் எந்த ஒரு காரியமும் செய்யக்கூடாது என்று நம்ம தெய்வம் அவர்கள் உத்தரவிட்டார்கள். அப்படி இருந்தால்தான் நாம் இந்த உலகத்தில் ஜீவன் வாழ முடியும் என்று எண்ணி ஒவ்வொருவரும் எண்ணி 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 நம்மளை படைத்தார்கள். அப்படி இருக்க ஒரு சட்டத்திட்டங்களெல்லாம் வைத்து ஒரு குற்றமற்றவன் என்று யாரையுமே வெளியில் அனுப்பவில்லை. அந்த குற்றத்தையே சீர் செய்து கொண்டு அவர்களை வாழ வைத்தார்கள். வாழ வைத்தார்கள் என்பதுதான் நம்ம தெய்வம் அவர்கள் இறுதி நேரத்தில் கூட நாம் பரிசுத்தமாகவே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம மாமிசம் சாப்பிடுவனை மிலேச்சியன் என்று கூறி எந்த ஒரு யாதொரு சம்பந்தம் வைத்து கொள்ளக்கூடாது என்று இன்று முதல் அவர்களை ஒதுக்கியே வைக்கிறேன் என்று தெய்வம் அவர்கள் இறுதியாக உத்தரவிட்டார்கள். அதற்கப்புறம்தான் தெய்வம் பரிசுத்தமாக ஓங்க ஓங்கவே என்று அதை வணக்கத்திலும் எடுத்து வைத்தார்கள்.
இப்படி நாம் சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு எப்படியா இருந்தாலும் இந்த ஜீவன் வாழவதற்காக நம்ம சட்டத்திட்டங்களை மதித்து நாம் வாழ வேண்டும். எப்படி உலகத்தில் வெளி உலகத்திலே ஒரு சட்டம் ஒரு குற்றம் என்று அவனுக்கு தண்டிக்கப்படுகிறானோ அதே போல் இல்லாமல் நம் தெய்வம் அவர்கள் அந்த சட்டத்திற்குள் ஆக்க வேண்டும் என்று எண்ணி ஒவ்வொரு காலமும் சீர்திருத்தங்கள் செய்து நம்மளை வாழ வைத்தார்கள் என்று நான் கூறிக்கொள்கிறேன். இப்படி பத்து கட்டளைகளை நம்ம தெய்வம் அவர்கள் எடுத்துரைத்தார்கள். அந்த பத்தையும் நாம் சதா எண்ணி ஒவ்வொரு காலங்களும் மறுபடியும் அந்த தவறுகளை நாம் செய்யாமல் இருக்க நம் தெய்வ உத்தரவுகளை எண்ணி எண்ணி பார்த்து அந்த நாம் எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் செய்த காரியங்களை நாம் நினைவுக்கு வந்தால் நாம் குற்றம் செய்ய நமக்கு எண்ணம் வராது. ஆகவே நாம் எப்பொழுதுமே இந்த சட்டத்திற்கு, தெய்வ சட்டத்திற்கு உட்பட்டே நாம் நடக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. என் முத்து பேர் மறுபடியும் உரையும். வணக்கம்.
ஆரறிவாடின்று பின்பற்றவே பின்பற்றவே ஆதி மூலவள நாட்டு மேய்ப்பர் ஓடி குளங்கள் பெருக நீதம் பெருக நீதம் மேட்டு பொன்னாட்டினு கோட்டி மேய்ப்பர் மோட்டு தனம் பண்ணும் ஆடுகளை ஆடுகளை மாட்டியள் நம் தாளி டொட்டி வந்து மெய்வழி சட்ட தொழுவகத்தே தொழுவகத்தே வையம் முழுதையும் மாட்டி வைக்க வந்தவர் இந்த பார் தந்தை பரல் தந்தை பரல் வாய்த்த வசந்த காலம் நமக்கே.